பெட்டி பெருசா இல்ல வாக்கு பெட்டி பெருசானா இந்த பெட்டி தான் வாக்கு பெட்டி நிரப்பும்.
மாறும்.
இந்த பெட்டி இருந்தா தான், காந்தி பெட்டி இருந்தா தான் வாக்கு பெட்டி மாறும்.
வாக்கு பெற்று
இதை அர்ஜுன் ரெட்டியால முடியும். ரெட்டி பொட்டி பொட்டி, இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். விஜயகாந்த் jayalalitha போல எப்படி ஹேண்டில் பண்ண முடிஞ்சது, அதே போலதான் edapadi விஜய அன்னைக்கு சேலை கட்டி jayalalitha, இன்னைக்கு வேட்டி கட்டி jayalalitha.
jayalalitha
தேர்தலில் வெற்றி அடைந்த பிறகு மேற்கு வங்காளத்துல மீண்டும் லாட்டரி வந்துருச்சு. இப்ப அதே நிலைமை தான் தமிழ்நாட்டில். திமுக லாட்டரியை அனுமதிக்கவில்லை. ஆனா edapadi யை மீண்டும் கொண்டு வந்தால் edapadi லாட்டரியை கொண்டு வருவதற்கு அனுமதி தருவார் என்ற அடிப்படையில மீண்டும் edapadi யை ஆட்சியில் அமர்த்துவதற்காக ஒரு லாபியை உருவாகி இருக்காரு அர்ஜுன் ரெட்டி.
உருவாக்குறாங்க.
பிஜேபியோடு அதிமுகவை இணைய விடாமல் தடுக்கிற வேலையை இந்த அர்ஜுன் ரெட்டி செய்கிறார். திமுக கூட்டணி உடைப்பதன் மூலம் அதிமுகவை ஆட்சிக்கு வர வர வைப்பது. அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பிஜேபியோட எந்த காலத்திலையும் சேராது.
சேராது.
ஒரு அறுபது கோடி ரூபாய் எண்பது கோடி ரூபாயெல்லாம் மார்டின் மார்டினுக்கு ஒரு பெரிய தொகையே அல்ல.
அவருக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
சிக்கிமில் மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய் வழக்கு நடக்குது. நீங்க களம் மாற்றுகிற வேலை அர்ஜுன் ரெட்டியால் செய்ய முடியும்னு பிஜேபி நினைத்ததனுடைய விளைவுதான் மாமனார் வீட்லையும் மருமக வீட்லையும் முப்பத்தி ஏழு இடங்கள்ல ரெய்டு.
ரைடு
இதுல திமுக சந்தோஷமா இருக்கு. இந்த அரசியல் தான் சிறுத்தையை இன்னைக்கு லைவா வச்சிருக்கு. சிறுத்தைக்கு டிமாண்ட் ஆகியிருக்கு. சிறுத்தைக்கு டிமாண்ட் ஆகியிருக்கு.
டிமாண்ட் ஆகிடும்.
vijay சிறுத்தை ரெண்டு பேரும் சந்திக்கிறது எங்கு திரும்பினாலும் அது ஒரு செய்தி செய்திக்கான களமா பார்க்கப்படுது.
ம்
இல்ல விஜயை பொறுத்த வரைக்கும் வெளியிலேயே வரல, அறிக்கை தான் வந்துட்டு இருக்கு. இருபத்தி எட்டாவது அறிக்கை வந்திருக்கு. இது திமுக அதிமுகன்னு பெரிய திமிங்கலங்களை எதிர்கொள்வதற்கான யுக்தி அவருக்கு பத்தாது.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான tamilatamilapandian அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம் அண்ணா, நலமா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நான் இன்றைக்கு வந்து மார்ட்டின் வீட்லேயும் அதே போல் வந்து யாதவ் அர்ஜுன் ரெட்டி வீட்லேயும் வந்து ரைடு, இது இது எப்படி நான் பார்க்குறீங்க? இந்த அரசியல் நகர்வுக்காக இது நடத்தப்பட்ட ரைடா இல்லை எப்படின்னா?
இல்லை, இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தமிழக அரசியல் களத்தில் மிக முக்கியமான நபராக பார்க்கப்படுகிற ஒரு காலத்தில் அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. vijay ஒரு பேசுபொருள். vijay திமுகவை எதிர்க்கிறார், அதிமுகவை எதிர்ப்பதில்லை. அப்ப அதிமுக ஆதரவு அணியில் vijay, சிறுத்தை, அர்ஜுன் ரெட்டி, edapadi, பிரசாந்த் கிஷோர் இந்த குழுக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை அர்ஜுன் ரெட்டி செய்கிறார்.
அர்ஜுன் ரெட்டி செய்கிறார்.
இதுக்கு மார்ட்டினுடைய பணம் பயன்படுது. நீங்க மேற்கு வங்காளத்தில் தேர்தலுக்கு முன்பு லாட்டரி கிடையாது. தேர்தல் நேரத்தில் மீண்டும் மம்தா பானர்ஜி அதிகாரத்துக்கு வருவதற்காக இந்த பிரசாந்த் கிஷோர் அங்கு முழுமையாக களத்தில் இறங்கி அரசியல் செய்கிறார். இதுக்கு பின்னணியில அர்ஜுன் ரெட்டி, மார்ட்டினுடைய பணம், மார்ட்டினுடைய பணம் தான் முழுக்க முழுக்க பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்கப்பட்டது. தேர்தலில் வெற்றி அடைந்த பிறகு மேற்கு வங்காளத்தில் மீண்டும் லாட்டரி வந்துருச்சு. இப்ப அதே நிலைமை தான் தமிழ்நாட்டில். திமுக லாட்டரியை அனுமதிக்கவில்லை. ஆனா edapadi யை மீண்டும் கொண்டு வந்தால் edapadi லாட்டரியை கொண்டு வருவதற்கு அனுமதி தருவார் என்ற அடிப்படையில மீண்டும் edapadi யை ஆட்சியில் அமர்த்துவதற்காக ஒரு லாபியை உருவாகி இருக்காரு அர்ஜுன் ரெட்டி.
உருவாக்குறாங்க,
இப்ப பிஜேபிக்கு என்ன கோபம்னா, பிஜேபி இப்போ நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த நான்கு பேரை நீங்க ஒரு இருபத்தி அஞ்சா ஆக்கணும். அதுக்கு அதிமுக கூட்டணியோடு இருந்தால் பிஜேபி தமிழ்நாட்டு வளர்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை இந்த வாய்ப்பை பிஜேபியோடு அதிமுகவை இணைய விடாமல் தடுக்கிற வேலையை இந்த அர்ஜுன் ரெட்டி செய்கிறார். அர்ஜுன் ரெட்டி பிஜேபிக்கு இருக்கிற டிமாண்டு, சீமானுக்கு சீமானுக்கு இருக்கிற டிமாண்டை அர்ஜுன் ரெட்டி vijay பக்கம் அந்த திருப்புறார்.
திருப்புறாரு.
திருப்பி என்ன பண்றாருன்னா, edapadi யை vijay சந்திக்க வைப்பது, திருமாவை சந்திக்க வைப்பது, திமுக கூட்டணியை உடைப்பது, திமுக கூட்டணி உடைப்பதன் மூலம் அதிமுகவை ஆட்சிக்கு வர வர வைப்பது. அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பிஜேபியோட எந்த காலத்திலையும் சேராது.
சேராது.
இது பிஜேபிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இந்த அதிர்ச்சிக்கு மூல காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அர்ஜுன் ரெட்டி தான். அப்ப அர்ஜுன் ரெட்டி மீது தான் பிஜேபிக்கு கோபம்.
எங்க ஆட்சி இழந்துருச்சுன்னா மேற்கு வங்காளத்துல பிஜேபி ஆட்சி இழந்துருச்சு.
ஆச்சரியம்.
ஏன்னா மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும்னு இப்ப பரபரப்பாக பத்திரிகையெல்லாம் பேசப்பட்டது. மம்தா மீது கடுமையான அதிருப்தி இருக்குன்னு. ஆனா ஆனால் மீண்டும் மம்தாவே வருவதற்கு வேலை செய்தது அந்த அர்ஜுன் ரெட்டி உடைய பிரசாந்த் கிஷோர் நிறுவனம்.
அர்ஜுன் ரெட்டி, பிரசாந்த் கிஷோர்.
இப்ப இதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்ததுன்னா பிஜேபி அஞ்சு வருஷம் அரசியலே பண்ண முடியாது. அண்ணாமலைக்கு வேலையே இல்லை, ஹெச் ராஜாவுக்கு வேலையே இல்லை, அப்போ பி கமலாலயத்துக்கு வேலை இல்லை, ஆளுநருக்கு வேலை இல்லை.
வேலையில்
இதுதான் இப்ப பிஜேபி அர்ஜுன் ரெட்டி மேல கோபம் வருவதற்கு காரணம்.
காரணம்.
அது ரெண்டு நாள் ரெய்டு. இந்த ரெய்டால ஒன்றும் செய்துவிட முடியாது. ஏன்னா ஒரு அறுபது கோடி ரூபாய் எண்பது கோடி ரூபாயெல்லாம் மார்டின் மார்டினுக்கு ஒரு பெரிய தொகையே அல்ல.
அவருக்குலாம் ஒண்ணுமே இல்லை.
சிக்கிமில் மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய் வழக்கு நடக்குது.
ம் சிக்கிமில் மட்டும்.
சிக்கிமில் மட்டும் ஒரு பிற்ப ஒரு மலைவாழ் மாநிலம், அங்கே ஆயிரம் கோடி ரூபாய் நீங்க கள்ள லாட்டரி அடிக்கப்பட்டிருக்கு, வழக்கு நடக்குது. அப்போ தமிழ்நாடு முழுக்க இருபத்தி எட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசங்கள், முப்பத்தி ஆறுலையும் முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்த நடக்க போகுது. அப்ப இந்த அறுபது கோடி எண்பது கோடியில ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம் விஷயமே இல்லை.
இப்ப திமுக உடைய கூட்டணியை உடைத்தே தீர்வதுன்னு அர்ஜுன் ரெட்டி கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. இது நீங்க விடுதலை சிறுத்தைகளை பேசுபொருளாக மாற்றி விடுதலை சிறுத்தைகள் திமுக விட ஆட்சி கொடு, அதிகாரம் கொடு, முதல் துணை முதலமைச்சர் கொடு, இதெல்லாம் அர்ஜுன் ரெட்டியுடைய அரசியல் தான்.
பேச ம் இப்போ அது இல்லாம வந்து புத்தக வெளியீட்டு விழா இருக்கு விஜயோட சேர்ந்து.
அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா, அர்ஜுன் ரெட்டிக்கு அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம்? அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு என்ன சம்பந்தம்? அப்போ இதெல்லாம் இந்த கூட்டணியை முறிப்பதற்கு உடைப்பதற்கான வேலைகளை செய்கிறார். தமிழ்நாடு அரசியலை நீங்க களம் மாற்றுகிற வேலை அர்ஜுன் ரெட்டியால் செய்ய முடியும்னு பிஜேபி நினைத்ததனுடைய விளைவுதான் மாமனார் வீட்லையும் மருமக வீட்லையும் முப்பத்தி ஏழு இடங்கள்ல ரெய்டு.
ரைடு.
இதுல திமுக சந்தோஷமா இருக்கு. அர்ஜுன் ரெட்டி மீது மீண்டும் ரெய்டு நடக்கணும், மீண்டும் அவரை முடக்கணும்னு திமுக சந்தோஷமா இருக்கு. ஆனால் பிஜேபி கவலையா இருக்கு. ஏன்? அதிமுகவை பிஜேபி கூட்டணியிலிருந்து பிரித்தது அர்ஜுன் ரெட்டி தான்.
அது சரி. ம்
இந்த இதற்கு பழிவாங்கும் விதம் தான் இந்த ரெய்டு.
ம் இந்த ரைடு.
இது தொடரும். ஏன் தொடரும்னா இவருடைய பணியை தொடர்ந்தால் ஆஹ் இதுதான் அவருக்கு ஒரு ஒரு அபாய சிக்னல் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ரைடு தொடரும்.
இந்த அபாய சிக்னல் அர்ஜுன் ரெட்டியால் பெரிய பெரிய அளவுல பாதித்ததாக தெரியவில்லை என்பதுதான் அர்ஜுன் ரெட்டி தரப்பிலிருந்து வருகிற செய்தி.
தரப்புல இருந்து சொல்றாங்க. ம் இது வந்து திமுக ம- மறுபடியும் வந்து பாஜக ஏதாவது ரகசிய உடன்பாடு ஏதாவது பண்ணியிருப்பாங்களா இந்த ரைடுக்கு பின்னாடி?
இல்ல, திமுக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நேரம் சரியா இருக்கு.
ம்
ஏன்னா பிஜேபிக்கு இங்க பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது இல்ல.
ம்
அரசியல் திமுகவோட போய் பிஜேபி கூட்டு சேர முடியாது.
ம்
அப்ப திமுக தவிர்த்து திமுகவை எதிர்க்கணும்னா அதிமுக அணியை பிஜேபி இணைத்துக் கொண்டால்தான் திமுகவை எதிர்க்க முடியும்.
ம் ம் ம்
கடந்த காலங்களில் அப்படித்தான் இருக்கு. அப்போ இதை அதற்கான வாய்ப்பை அர்ஜுன் ரெட்டி தடுக்கிறார்.
ம் இது சம்பந்தமா வந்து விசிகாவுடைய தலைவர் ஏதாவது ஸ்டேட்மெண்ட் ஏதாவது கொடுப்பாராங்களா?
இல்ல, விசிகாவை பொறுத்தவரை
ம்
இந்த சூழ் இந்த சூழ்நிலையில் நீங்க திமுகவோடு தான் இருப்பார்.
ம் ம் தேர்தல் தேர்தல் தேதி வரை.
தேர் இப்போ ஒரு செங்கல் உருவியாச்சு.
ம் ம் வேல்முருகன் சொல்றீங்க.
வேல்முருகன் இன்னைக்கு எஸ்டிபிஐனுடைய ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கார்.
ம் கலந்துக்கிட்டார். ம் ம் அதிமுகவுடைய கூட்டணி.
அது அதிமுக கூட்டணி. அது எஸ்டிபிஐ என்பது அதிமுக கூட்டணி.
ம்
அதிமுக கூட்டணியில திமுக கூட்டணியில் இருக்கிறவர் கலந்துக்கிறாருன்னா நீங்க கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிட்டாரு.
ம் அப்போ வந்து விலக ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து, ஏன்னா வேல்முருகனை பத்தி நம்ம சென்ற முறை வந்து பதிவு பண்ணோம். அதை பார்த்து வந்து திமுக எதுவுமே ரியாக்ஷன் இல்லாம இருக்காருன்னு சொல்றீங்களா?
இல்லை, இப்போ கூட இருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எப்படி டிசம்பர்ல சட்டமன்றம் கூட்டியே ஆகணும்.
ம் ஆமா.
அதுல நான் ரிசைன் பண்றேங்கிறார். ஏன் ரிசைன் பண்றாருன்னா ஜெயிச்சு மூ மூணரை மூணே முக்கால் வருஷம் ஆச்சு.
ம் ஆமா, அவர் அவர் தொகுதிக்கு எதுவுமே கேட்கல.
ஆ தெரியா ஒரு கலைக்கல்லூரி கேட்கிறாரு.
சரி, அப்ப திமுகக்குன்னு அது பெரிய இழப்புன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, திமுக
வேல்முருகன் போனதுனால திமுக கூட்டணி பலவீனமாயிடும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னா எப்படி சொல்றேன்னா,
ஏன்னா அடுத்தது பாஜக, இது பாமக ரெடியா இருக்குல்ல.
இல்ல பாமக அதிமுக கூட்டணி உறுதியாகி போச்சு.
ம் இப்போ vck அங்க போன பிறகு எப்படி வந்து பாமக அங்க உள்ள போவாங்க?
ஆ இல்ல இல்ல இப்ப அது இந்த லாஜிக்கு.
ம்
ஆனா ராமதாஸ் கடந்த வார ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்.
ம்
பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஒரு அறிக்கை விட்டுருந்தார்.
ம் புது என்ன புது. ஆமா.
இது எதுக்கு? இது ஆ அவருக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்.
ம் vck வந்தாலும் நாங்க அந்த கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு. ம்
ராமதாஸை பொறுத்த வரைக்கும் திமுக நீ ஜெயிக்காது.
ம் ம் அதிமுக.
அப்ப எது ஜெயிக்கும்? அதிமுக தான் ஜெயிக்கும்.
அப்புறம் எப்படி வேல்முருகன் அது எப்படி போவாரு? அது முரண்பாடு தானே.
இல்ல வேலு அதாவது
நேர் எதிர்மறையான ஆட்கள்.
இல்ல இல்ல அது அரசியல்ல நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை.
ம் இல்ல, அரசியல் அரசியல் ஓகே, அவங்க நண்பரும் இல்லை எதிரி. ஆனா வந்து அது அதுக்கான இவங்களை நம்பி போனவங்க எப்படி அதை ஏத்துப்பாங்கன்ற, பாமகல இருந்து எதிர்ப்பு எதிர்ப்பு போனவங்க அதை எப்படி ஏத்துப்பாங்க?
இல்ல இல்ல இப்போ இல்ல இல்ல நல்ல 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 கேள்வி.
ம்
ஆனா அரசியல் சூழல் அப்படி இல்லை.
ம்
ராமதாஸ் ஐயா இப்ப எண்பத்தாறு வயசு, நூறு ஆண்டு காலம் வாழணும்.
ம் ம்
நாம் Nam Tamil
தொலைக்காட்சி சார்
தொலைக்காட்சி சார்பாக நூறு ஆண்டு காலம் ஐயா வாழணும், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
ஆனால் இந்த வேல்முருகனுடைய கணக்கு என்னன்னா, ஐயாவுக்கு பின்னால் எல்லாம் அங்க வந்துருவான்.
ம் ம் இங்க அவருக்கு பின்னாடி வருவாங்க அப்படின்னு சொல்லி.
ஆஹ் அன்புமணி ஒரு கார்பரேட், அன்புமணி ஒரு கார்பரேட், நம்ம ஒரு கார்பரேஷன், ஏழை எளியவனுக்கான கட்சி.
ம் ஒரு கார்பரேட். ம் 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 ம்
அதனால இணை இப்போ மதிமுக உடைஞ்சது, உடைஞ்சு தனியா நின்னுது.
ம் ம்
தனியா நின்ன பிறகு கருணாநிதியினுடைய சூழ்ச்சியின் காரணமாக மதிமுக திமுக கூட்டணி வச்சுது.
ம் ம் ம்
மதிமுக இருக்கும்போது திமுக செட்டில் ஆயிட்டான்.
ம் அவ்வளோதான்.
திமுக செட்டில் ஆயிட்டா மதிமுக முடிஞ்சு போச்சு.
சரி. ம்
இப்ப இந்த இது வந்து ரிவர்ஸ்ல வரும்.
ம் ம்
எப்படின்னா ஐயாவுக்கு எண்பத்தாறு வயசு,
ம்
வேல்முருகன் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு, அன்புமணி ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசு.
ம் ம்
இப்போ அன்புமணியா பாமகவை தலைமை தாங்குவது வேல்முருகனானா? அவ்வளவு பழைய வேல்மு பழைய வேல்முருகன் தானே.
ஆனா அவர் ஐயா வந்து கடைசி நேரத்துல எப்படி வேணா நிலைப்பாடு மாத்துவார்ல.
இல்லை, தொண்டர்கள் மாத்திட்டான்.
ம்
தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தோல்வி கூட்டணியிலேயே பாமக பயணம் செய்யுது, தோல்வி கூட்டணியிலேயே பாமக பயணம் செய்யுது.
ம் ம் பாமக பயணம் செய்யுது. ம்
எந்த கூட்டணி தோக்குமோ அது போய் சேர்ந்துக்குவாங்க.
சரி, பாஜக அதை வேடிக்கை பார்க்குமா? பாஜக அதை வேடிக்கை பார்க்குமா?
இல்ல அது
ஏற்கனவே வந்து பாஜக வந்து என்ன பண்ணாங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் ஐயா மேல, அவர் சின்னவர் மேல வந்து வழக்கை காட்டி தான் மிரட்டி பாஜகல சேர்ந்துதான் ஒரு தகவல் வெளியாகுதுல்ல.
இல்ல அது அதாவது இப்ப இதுல என்னன்னா தொண்டர்கள் இப்ப பாஜக மனநிலையில இல்லை.
ம் ம் ம்
தமிழ்நாட்டில் எப்படி அதிகாரத்துக்கு வரணும்?
ம்
நீங்க ஏன் சிறுத்தை இன்னைக்கு வரைக்கும் திமுக ஒட்டி இருக்கு?
ம் அதிகாரம்.
ஆ இப்ப நாலு எம்எல்ஏ இருக்காங்க, பாலாஜி, ஆளூர் ஷானவாசு, சிந்தனை செல்வ, பனையூர் பாபு, நாலு எம்எல்ஏக்கள் இருக்கான்.
ம் ம் பனையூர் ம்
நாலு எம்எல்ஏக்கள் ரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க.
ம்
இந்த அதிகாரத்துக்காக தான் திமுக ஒட்டிட்டு இருக்கு.
இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்கனவே வந்து கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டு எம்எல்ஏ thirumavalavan செல்வ பெருந்தகை அதே உடைச்சாங்களே.
செல்வ
ஒவ்வொரு எம்எல்ஏ வந்து தனியே செயல்பட்ட போல ஏன் இது செயல்படுத்த மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இப்ப அதாவது திமுக இப்போ எந்த ரிஸ்க்கும் எடுக்காது.
ம் ம்
ஏன்னா தலித் மக்களுடைய கோபம் திமுக மேல போயிடும்.
ம்
ஏன்னா திமுக செய்கிற பாவத்தை எல்லாம் சுமக்கிற இடம் தான் சிறுத்தை.
ம் ம்
ஈழ பிரச்சனையாகட்டும், கச்சத்தீவாச்சு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பி ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் போகணுமா, சமூக நீதி பேரணின்னு முதல் யார் விடுறா?
ம் ம்
சிறுத்தை தான் விடுறாங்க.
ம் இவங்க தான் சிறுத்தைகிட்ட தான் விடுறாங்க.
ஏன்னா இப்போ வீரமணி வந்து ஒரு ஆலோசனை சொல்லியிருக்காரு உதயநிதிக்கு, நீ போய் பார், இரவானாலும் சரி பகலானாலும் சரி போய் பார்.
ம் ம்
யார?
ம் இவர சிறுத்தை.
இந்த சிறுத்தை இல்லாத கூட்டணி திமுக கூட்டணி பலவீன கூட்டணி, பலவீனமான கூட்டணியா மாறிடும்.
ம்
ரெண்டு மணிக்கு அறிக்கை கொடுக்கிறார்ல, என்ன காரணம்?
ம்
வீரமணியுடைய ஆலோசனை என்ன?
ம் சிறுத்தையை விடாத.
விட்டுறாத, சிறுத்தை போனா எல்லாம் போயிரும்.
ம் ம் சரி சார். அதே போல வந்து திமுக வந்து சிறுத்தையுடைய கோரிக்கைலாம் ஏ ஏத்துட்டாங்கன்னா அவர் அந்த கூட்டணியை தொடர்வாரா?
இல்ல அது முரண்பாடு ஓடிட்டு தான் இருக்கு, முரண்பாடு ஓடிட்டு தான் இருக்கு.
ம் ம் ம்
இருந்தாலும் இந்த கூட்டணியை நான் உடைக்க மாட்டேன், இந்த கூட்டணியை நான் இந்தியா கூட்டணியை நான் உடைத்ததாக அவ பெயர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்கார்.
ம் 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 ம்
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக ஒன்னரை ஒன்னே கால் வருஷம் இருக்கு.
ம் ம்
ஒன்னே கால் வருஷத்துல என்ன நடக்கும்னா திமுக மீது மக்கள் அதிருப்தி அதிகமாயிட்டே போகும்.
ம் இல்லை, அவரு தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, thirumavalavan அவர்கள் விசிகாமலேயே வந்து எல்லா ஊடகங்களும் சரி, சமூக ஊடகமாக இருந்தாலும் சரி, அது செய்தி நிறுவனமாக இருந்தாலும் சரி, எங்களையே அவங்க வந்து க தொடர்ந்து எங்களை குற்றச்சாட்டுறதுக்கான ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருக்காரு. அப்படி அவர் கூட்டணிக்கு போறா போல அது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்க மாட்டார்ல.
இல்லைங்க, இப்போ
ஏன்னா மற்ற ஆட்கள் யாருமே வந்து தொட மாட்டாங்க, விசிகா மட்டும் தான் வந்து தொட்டு பேசுறாங்க எல்லாமே அப்படின்றாங்க.
இல்ல விசிகா பேசு பொருளா இருக்கு.
ம்
விஜயும் திருமாவும் ஒரே மேடையில சந்திக்கிறாங்கிற செய்தி வந்த பிறகுதான் விசிகா பரபரப்பா இருக்கு.
ம்
நீங்க எதிர்முகாம் திமுகவை விமர்சனம் பண்ணுகிற vijay விஜயும் திரும்ப ஒரே மேடையில சந்திக்க போறாங்கன்னா அது பரபரப்பு செய்தி தானே.
ம் ம்
அது வந்து நீங்க வெறுமாயை மெல்லுகிறவர்களுக்கு அவள் கிடைச்சா என்ன பண்ணுவான்?
கண்டிப்பா. ம் ம் ஆ தான் இருப்பாங்க.
மென்னு அப்ப அதேதான்.
ம்
இப்போ எல்லா கோபம், இப்போ சிறுத்தைகள் நிறைய பேர் அர்ஜுன் ரெட்டி மேல கோபமா இருக்காங்க. சிந்தனை செல்வன், ஆளூர் ஷானவாஸ்,
எல்லாமே ஒரு குழு முன்னாடி இருந்திருக்கோம் பயணிச்சுங்களா. ஏன்னா அவர் வந்து கட்சியை வந்து கைப்பற்றுவாரோ அந்த பயத்துல பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
ஆமா. இப்ப என்னன்னா, இப்ப அர்ஜுன் ரெட்டி வந்த பிறகுதான் சிறுத்தை பேசுவரெல்லாம் மாறி இருக்கு.
ம் ம் ஆமா.
தொண்டை சொல்றான்ல, திமுக வேண்டாயாங்கிறான்.
ம்
சிறுத்தை தொண்டை என்ன சொல்றான்?
ம்
திமுக கூட்டணியே வேண்டாம், திமுக கூட்டணி எதுவும் நடக்கல, ஆஹ் அறிவாளை அடிமைத்தனம் வேண்டாம், அணி மாறுங்க.
வேண்டாம், அறிவாளி அடிமை தெரிய வேணாம். ம்
நீங்க அந்த கள்ளக்குறிச்சி மது ஒழிப்பு மாநாடு, சிந்தனை செல்வன் போறாரு, யாரும் திரும்பி பார்க்கல.
ம் ம் ம்
ஆளூர் ஷானவாஸ் யாரும் பார்க்கல.
யாருமே அந்த மாநாட்டுல பேசும் பொருளா இல்லையே.
ஆனா அர்ஜுன் ரெட்டி போகும்போது எல்லாம் கத்துறான், நீ சொல்றது சரிதான், நீ சொல்வது சரிதான், திமுக இருக்கணும், அதிகாரத்துல வேணும், நாலு படம் நடிச்சவர் துணை முதலமைச்சர்னா நாற்பது ஆண்டுகால அரசியல் பண்ண துணை முதலமைச்சர் வேண்டாமான்னு கத்துறான்.
ம் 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 சரிதான். ம் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாதான்னு?
ஆஹ் அப்ப இந்த கருத்துக்கு வலு இருக்குல்ல. அப்ப சிறுத்தைக்கு வலு கூட்டுறது யாரு?
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
திமுக அடிமைகளா, திமுக இருக்கக்கூடிய அர்ஜுன் ரெட்டியா?
ம் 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 ம்
நீங்க அவர் சுயநலத்துக்காக இருக்கிறாரு, இல்ல பொதுநலத்துக்காக இருக்கிற ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த கருத்து பேசுபொருளா மாறி இருக்கு.
ம் ம்
நாலு படத்தை நடிச்சவரெல்லாம் துணை முதலமைச்சரா, இல்ல நாற்பது ஆண்டுகால அரசியல் பண்ணவையா துணை முதலமைச்சர்? அந்த கேள்வி பேசுபொருளா மாறுது.
ம் ம் கண்டிப்பா.
சிறுத்தைக்கு ஏன் உண்மைதானே, நம்ம நம்ம ஏன் துணை முதலமைச்சர் ஆயிடக்கூடாது, ஏன் தலித் வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா?
ம் ம் ம்
இது ஒரு விவாதத்துக்கான பொருளா மாறுது.
ஆமா.
இதை இத்தனை நாள் யாரும் செய்யலையே.
ம் யாரும் அதை பத்தி கூட ரவிக்குமார் இருக்கார், இது வரைக்கும் அந்த ஒரு வார்த்தை கேட்கல அப்படின்னு பேசுறாங்க.
ஆஹ் அவரு பொன்முடி மனைவி பார்த்தா கால் விழுந்துருவார்.
ம் ம் ம்
அப்போ இந்த இந்த அரசியல் தான் சிறுத்தையை இன்னைக்கு லைவா வச்சிருக்கு.
ம் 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 டிமாண்ட் ஆகிடும்.
சிறுத்தைக்கு டிமாண்ட் ஆகியிருக்கு, சிறுத்தைக்கு டிமாண்ட் ஆகியிருக்கு.
ம் ம் ம்
vijay சிறுத்தை ரெண்டு பேரும் சந்திக்கிறது எங்கு திரும்பினாலும் அது ஒரு செய்தி செய்திக்கான களமா பார்க்கப்படுது.
ம் ம் ம்
அப்ப இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே.
ம்
சிறுத்தை மீது தொடர்ந்து அடிக்கிற அடிக்க பேசுறாங்களே திமுக அண்ணா திமுக மாற்றா ஆ
ம் ம் பேசுறாங்க. சரி, நீங்க சொல்றாப்புல வந்து திமுக கூட்டணியிலேருந்து vck வந்து விலகினா விலகிடுச்சுன்னா வந்து என்ன, திமுக வந்து பாரம்பரியமா வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் வந்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சி vck நம்பிதான் இருக்கா?
இல்ல, vck இப்போ அதிருப்தி அதிகமாயிட்டே போகுது.
ம் ம் அதிருப்தி இருக்கலாம், அதிருப்தி இருக்கலாம், ஆனா அந்த கட்சி நம்புதா?
அது இல்ல, அதாவது நான் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன்.
ம்
தமிழ்நாட்டினுடைய கடைசி கோடு ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன்.
ம் ம்
அப்போ
ம்
மதுரை பேச ஆட்கள், சேடப்பட்டியார் பழைய சபாநாயகருடைய பேத்தி கல்யாணம் எங்க நடந்தது.
ம் ம்
அப்போ சவுத் ஆட்கள் நிறைய பேரை பார்த்தேன்.
ம் ம் ம்
அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையும் ஆறாயிரம் முதல் பத்தாயிரம் ஓட்டு சாலிடா சிறுத்தை ஓட்டு விழுகுது திமுகவுக்கு.
ம் ம் சிறுத்தை ஓட்டு விழுது. ம் ம்
தயவு செய்து சிறுத்தை இழந்தால் ஆறாயிரம் முதல் எவ்வளவு ஓட்டு போயிடும்?
ம் பத்தாயிரம் ஓட்டு வருது.
பத்தாயிரம் ஓட்டு போயிடும்.
ம்
அங்க வந்து ஆட்கள் அந்த கல்யாண வீட்டில் பேசிக்கிட்டது.
ம்
இந்த விவாதம் வந்த பிறகு அப்போ அந்த ஆறாயிரம் முதல் பத்தாயிரம் ஓட்டு யாருடைய ஓட்டு?
ம் ம்
சிறுத்தை ஓட்டு சாலிடா ஓட்டுக்கு விழுகுது.
சாலிடா. ம்
அப்ப இது ஒரு நீங்க துரைமுருகன் எவ்வளவு ஓட்டு ஜெயிச்சாரு?
ம் எழுநூத்தி ஐம்பது ஓட்டு.
எழுநூத்தி ஐம்பது ஓட்டு ஜெயிச்சாரு. திமுகவுல ஒரு பெரிய தூணு,
ம் ம் எழுநூத்தி எண்பது.
அந்த தூண் எவ்வளவு ஓட்டு ஜெயிக்குது? ஆ, கலைஞருக்கு வளப்போறம் இடப்புறம் உட்கார்ந்து இருப்பார்.
ம் ம் எழுநூத்தி ஐம்பது ஓட்டு
அந்த தூணை எழுநூத்தி ஐம்பது ஓட்டு, நான் அதை வந்து உண்மையாகவே எழுநூத்தி ஐம்பது ஓட்டு ஜெயிக்கல.
ஜெயிக்க வைக்கப்பட்டார்.
எழுநூத்தி ஆ அந்த அப்பு துரைமுருகன் edapadi போய் edapadi அப்புட்டு போய் சரி விட்டு கொடுத்துருப்பா, ஒரு தூண் இருக்கட்டும், நமக்கு பல காலத்துல அந்த தூண் தேவைப்படும் சாஞ்சிக்கிறதுக்கு, திமுக தூண் நமக்கு உபயோகப்படும் ஐயா, எழுச்சி வா.
ம் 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 ம்
இப்படித்தான் அப்பு அந்த அப்புக்கு அமைப்பு செயலர் கொடுத்திருக்காரு. அவ்வளவு பெரிய பதவியா தியாகம் பண்ணது.
ம் ம் தேவை.
அப்போ பலவீனமா தான் இருக்கு திமுக.
ம்
திமுக பலவீனமா இல்லைன்னா இப்போ இவ்வளவு தூரம் அர்ஜுன் ரெட்டிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையா?
ம் ம் அர்ஜுன் ரெட்டியை பார்த்து திமுகவும் பயப்படுகிறது, பாஜகவும் பயப்படுது.
ஆ, அதான் ரைடு.
ம் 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 ம்
ஏன்னா பெட்டி பெருசா இல்ல வாக்கு பெட்டி பெருசானா, இந்த பெட்டி தான் வாக்கு பெட்டி நிரப்பும்.
மாறும். ம்
இந்த பெட்டி இருந்தா தான், காந்தி பெட்டி இருந்தா தான் வாக்கு பெட்டி மாறும்.
வாக்கு பெற்று.
இதை அர்ஜுன் ரெட்டியால முடியும்.
ம் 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 அரசியல் நிர்ணயிக்கக்கூடியது அதுதான்.
ரெட்டி பொட்டி பொட்டி, இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். ஆ, இதுதான்.
ம் சரி, இவ இவங்களுடைய அந்த கூட்டணியை பற்றி edapadi அவர்கள் வந்து எதுவுமே அழுத்தமா சொல்ல மாட்டாரு, காரணம் என்ன?
இல்லை, edapadi யை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி சொன்ன பழமொழி தான், பழம் நழுவி பாலில் அதுவும் நழுவி வாயில் விழுந்தது.
ம் ம் பாலில் விழுந்தது, ம் வாயில் விழுந்தது.
edapadi அதான் உட்கார்ந்து இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரட்டும் பார்த்துக்குவோம், வரட்டும் பார்த்துக்குவோம், நமக்கு தான் நம்ம நம்ம தான் ஜெயிக்க போறோம்.
ஜனவரி மாசம் வரட்டும் அப்படின்னு. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாரி பதினொன்னுல jayalalitha எப்படி தைரியமா இருந்தது?
ம் ம் அதே போல
திமுக ஆட்சி முடிவு வரைக்கும் வரும்போது அதிமுக ஆட்சி ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
அப் இப்ப vijay, அப்ப விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
இப்ப vijay பரபரப்பா இருக்காரு. அப்ப யார் இருந்தா?
ஆமா, விஜயகாந்த்.
ஆ விஜயகாந்த் jayalalitha எப்படி ஹேண்டில் பண்ண முடிஞ்சது?
ம்
அதே போலதான் edapadi விஜய அன்னைக்கு சேலை கட்டி jayalalitha, இன்னைக்கு வேட்டி கட்டி jayalalitha.
jayalalitha. ம்
edapadi யாலையும் பர்ச்சேஸ் பண்ண முடியும், jayalalithaவாலையும் பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
ம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
இரண்டு பேருமே பர்ச்சேசிங் மேனேஜர்கள்.
ம் சரி, விஜயுடைய மூமெண்ட் எப்படி இருக்குன்றீங்க?
இல்ல, விஜயை பொறுத்த வரைக்கும் வெளியிலேயே வரல, அறிக்கை தான் வந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
இருபத்தி எட்டாவது அறிக்கை வந்திருக்கு. இது திமுக அதிமுகன்னு பெரிய திமிங்கலங்களை எதிர்கொள்வதற்கான யுக்தி அவருக்கு பத்தாது.
ம் இன்னும் ஒரு ஸ்பீடா வரணும்.
அதுதான் களத்துக்கு போனோம், கிளைக்கழகம் அமைக்கப்படணும்.
ம் இப்போ இன்னைக்கு கூட வந்து சார், இன்றைக்கு கூட நிறைய அந்த வாக்காளர் சரிப்பட்ட படத்துல வந்து நிறைய இடத்துல வந்து அவங்களுடைய தொண்டர்களுடைய டேபிள் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்ப களத்துல அவங்க இறங்கிட்டாங்க தானே அர்த்தம்.
இல்ல, எழுபத்தஞ்சு வருஷமா களத்தில் இறங்கினவங்களுக்கு எழுபத்தஞ்சு நாள்ல களத்தில் இறங்க
அதே அதிமுக, திமுக, அதுக்கு அடுத்தது பாஜக கூட போடல. ஆனா வந்து விஜயுடைய கட்சி வந்து டேபிள் போட்டு உட்கார்றானு.
இல்ல உட்காரத்தான் செய்வாங்க. ஆனால் நீங்க அதிமுக கிளை செயலாளர் செய்யற வேலையை vijay கட்சி மாவட்ட செயலர் கூட செய்ய முடியாது.
ம் ம்
ஏன்?
அவங்க வந்து எல்லாமே வந்து ஊர்னவங்க.
பனிரெண்டாயிரம் வாக்குச்சாவடி இருக்கு. பனிரெண்டாயிரம் வாக்குச்சாவடியும் அவன் சூப்பர் கம்ப்யூட்டர் போல மெமரியில வச்சிருப்பான். அதனால ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலுக்கு பிறகுதான் இது விஜயுடைய அதிகார மையம் நீங்க ஆளுங்கட்சியை நோக்கி திரும்பும். இப்பெல்லாம் நீங்க வாய்ப்பே இல்லை.
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தலை நோக்கி வந்து ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய ந- நகர்வுகளை வந்து பயணிக்கிறது. அதே போல வந்து இந்த ரைடை வந்து பாஜகவால் நடத்தப்பட்ட ரைடு என்று ஆழமா நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.